ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kaitholil Kalanchiyam சேனலில் ஹேண்ட் எம்ப்ராய்டரி ஸ்டிச்சஸ் எல்லாமே பார்த்துட்டு வரோம் பார்த்தீங்களா? அதுக்கான ப்ராக்டிஸ் இமேஜ் தான் ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம். இப்போ அதில் ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் செயின் ஸ்டிச். இந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் 30 ஸ்டிச்சஸ் கிட்ட நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், அது எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Kaitholil Kalanchiyam YouTube channel number contact number change ஆயிடுச்சு, அதை யாரும் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 8903637908 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம இனிமேல் நீங்கள் எல்லாமே காண்டாக்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பூச்சை கூட ஃப்ரேம் சேல்ஸ் பண்ணுறோம், தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Contact number 8903637908 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த பிக்சருக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஓப்பன் செயின் ஸ்டிச் போட போகிறோம். ஓப்பன் செயின் ஸ்டிச் போட்டு எப்படி இதை ஃபில் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ இதை எப்படி போடலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இது ட்ரேஸ் எடுக்கிறது எப்படி அப்படின்றது தேவைப்பட்டதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு ட்ரேசிங் வீடியோ எப்படி ட்ரேஸ் எடுக்கிறது, ஒரு பிக்சரை வச்சுட்டு எப்படி ட்ரேஸ் எடுக்கிறது அப்படின்றதுக்கான லிங்க் எல்லாமே கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. இப்போ நம்ம போட ஆரம்பிக்கலாம். போடுறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோடை விட்டுட்டு ரெண்டாவது கோட்டிலேருந்து இந்த நீடில் வெளியில் எடுத்துக்கோங்க. அடிப்பகுதியிலேருந்து எடுத்துக்கணும். எடுத்ததுக்கு அப்புறமா அதுக்கு ஆப்போசிட் சேம் டைரக்ஷனில் குத்திட்டு மேல் பக்கத்தில் குத்திக்கோங்க. செகண்ட் லைனில் குத்திக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி குத்திக்கோங்க. நம்ம ஓப்பன் செயின் ஸ்டிச் எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இது வந்து ரெயின்போ கலருக்கு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். இருக்கிற கலரை வச்சு நம்ம போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலர் கலராக ஒவ்வொரு லைனுக்கும் கலர் கலராக கொடுக்க போகிறேன். திரும்ப பாருங்கள், ஆப்போசிட் டைரக்ஷனில் திரும்பவும் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஓப்பன் செயின் ஸ்டிச்சை கண்டினியூஸாக போடணும். இதை லைட்டாக டைட் பண்ணிக்கோங்க. டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக லூஸ் பண்ணி விட்டிங்கன்னா லூஸ் ஆகிக்கும். பாருங்கள், ஆப்போசிட் டைரக்ஷனுக்கும் ஒரே ஈக்குவலான அளவில் இருக்கணும். இதை வந்து இன்னும் நீங்கள் நெருக்கமாக போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு பெருசு பெருசாக போட்டு காமிச்சிருக்கேன், சரிங்களா? இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், செகண்ட் லைனுக்கு இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிக்கணும். நம்ம எப்படி செயின் ஸ்டிச்சில் போடுவோம் பார்த்தீங்களா, அதே தான். வேணும்னா உங்களுக்கு க்ளவுடில் கூட நான் செயின் ஸ்டிச் போட்டு காட்டுறேன் எப்படி நம்ம இன்சர்ட் பண்ணுறது அப்படின்றத. பாருங்கள், இதே மாதிரி கொடுத்துட்டே வாங்க. ஃபஸ்ட் லைனில் குத்திட்டு செகண்ட் லைனில் எடுத்து செகண்ட் லைன்லேருந்து ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிக்கணும். திரும்ப அதே மாதிரி இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டு இதை ஃபில் பண்ணிக்கணும். பாருங்கள், ஆப்போசிட் டைரக்ஷன் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கணும்.
உங்களுக்கு நான் இது வந்து பெருசு பெருசாக போட்டு காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு ஸ்டிச்சஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும் பார்த்தீங்களா? அதுக்காக இப்போது இதை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு பாருங்கள், இதை இந்த இடத்துல குத்துனிங்கன்னா நம்மளால் ஃபினிஷ் பண்ண முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நீடில் பாருங்கள் எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்றதை இந்த இடத்துல இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லாக் போட்டுருங்க. லாக் போட்டுட்டிங்கன்னா இந்த இடத்துல லாக் ஆகி இருந்துடும். பாருங்கள், இப்போது உங்களுக்கு நகண்டு வராது. அதே மாதிரி இந்த ஓரத்துலேயும் செகண்ட் லைனில் இருந்துட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஃபஸ்ட் லைன்லேயும் அதே மாதிரி ஒரு லாக் போடணும். இந்த மாதிரி கொடுத்து ஒரு லாக் போட்டு கீழ் பக்கத்தில் அடிப்பகுதியில் ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. மொத்தம் 3 முடிச்சு போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு பேக் சைடு பாருங்கள் இது எப்படி இருக்குன்றத. இந்த மாதிரி நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பேக் சைடு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ஒரு நாட்டு, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாட் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நாட் போட்டு முடிச்சுக்கோங்க. நாட் போட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா த்ரெட்டை கட் பண்ணி விட்டுறணும். 3 டைம் போட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி அடுத்த லைனும் ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் ப்ளூ கலர் த்ரெட்டை எடுத்துருக்கிறேன். அதில் வச்சு நம்ம போடலாம். பாருங்கள், ஃபஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செகண்ட் லைனில் இன்சர்ட் பண்ணிக்கணும். எப்பயுமே செகண்ட் லைனில் இன்சர்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபஸ்ட் லைனில் கொண்டு வந்துக்கலாம். உங்களோட இஷ்டம் தான், நீங்கள் எப்படி வேணாலும் கொண்டு வந்துக்கலாம். செகண்ட் லைனில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஃபஸ்ட் லைன்லேருந்து கொடுத்து திரும்ப செகண்ட் லைனுக்கு ஒரு லூப் ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு லாக்கு. அடுத்தது அதே மாதிரி செகண்ட் லைனில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, சாரி ஃபஸ்ட் லைனில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு செகண்ட் லைனுக்கு கொண்டு போய் நீட்டில் கொண்டு போய் ஒரு லாக் போட்டு முடிச்சிடணும். இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேலே வரைக்கும் நம்ம கண்டினியூஸாக போட்டுகிட்டே போக வேண்டியது தான். நம்ம செயின் ஸ்டிச்சை அதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியது தான். இப்போது இந்த செயின் ஸ்டிச்சை வந்து கண்டினியூஸாக நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் இமேஜ் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா இந்த ஃபோட்டோஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோஸ் நான் நெக்ஸ்ட்டு க்ரியேட்டர் ஸ்டூடியோவில் போட்டு வைக்கிறேன். யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறேன் நீங்கள் போட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே. ஒவ்வொருத்தரும் இதை அப்படியே கண்டினியூஸாக நீங்கள் வந்து இந்த கிளாஸை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸில் கூட நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆரி ஒர்க்கை விட ஹேண்ட் ஒர்க் வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து த்ரெட் எல்லாமே நாட் எல்லாமே முடிச்சு போட்டுருவோம். அதனால் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆரி ஒர்க்கில் போடும்போது நமக்கு பீட்ஸ் எல்லாமே கலண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஹேண்ட் எம்ப்ராய்டரி போடும்போது நமக்கு வந்து லைஃப் லாங் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதே மாதிரி போட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. நான் ஆரி ஒர்க்கோட வீடியோஸ் நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு இந்த ஹேண்ட் எம்ப்ராய்டரி ஸ்டிச்சஸ் இன்னும் ஒரு 15 ஸ்டிச்சஸ் இருக்குது. அதை முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஆரி ஒர்க்கு எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் போட ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஆரி ஒர்க் கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆரி ஒர்க் தேவையான மெட்டீரியல்ஸ் தேவைப்பட்டதுன்னா காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Contact number 8903637908 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கணும். பாருங்கள், லாக்கை வந்து அதே லைனில் கொடுத்துட்டிங்கன்னா லாக் ஆகிரும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு லாக், செகண்ட் லைனில் எப்படி லாக் போடுறோமோ அதே மாதிரி ஃபஸ்ட் லைன்லேயும் ஒரு லாக் போடணும். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டினியூஸாக போட்டு ஸ்டிச்சஸ் எல்லாத்தையுமே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போது இந்த கலர் ஃபுல்லாகவே நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள், இதே மாதிரி ரிமைனிங் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்துலேயுமே போட்டு நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து சென்டரில் பாருங்கள், இந்த இடத்துல க்ளவுட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு நான் வந்து செயின் ஸ்டிச் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ஓப்பன் செயின் ஸ்டிச் யூஸ் பண்ணியிருக்கோம். செயின் ஸ்டிச்சில் இது ஒரு வெரைட்டி தான், அதை எப்படி போடலாம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், ஃபஸ்ட் லைனில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு அதே இடத்துல ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அதே இடத்துல ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணி ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ வெளியில் எடுத்துருக்குறோம். அதே இடத்துல திரும்ப ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அதே இடத்துல இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரிங் ஃபார்ம் பண்ணி வெளியில் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே கொஞ்சம் குட்டி குட்டி செயினாக போட்டால் தான் உங்களுக்கு வளைவுகள் எல்லாம் நீட்டாக தெரியுங்க. அதனால் ஒவ்வொரு வளைவுகள்லையுமே எல்லா இடத்துலையுமே நீங்கள் குட்டி குட்டியாக செயின் ஸ்டிச்சை போட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இப்போது இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ண வேண்டியதான். பாருங்கள், அதே இடத்துல இன்சர்ட் பண்ணணும், டைட் பண்ணிக்கோங்க. அதே இடத்துல நீடில் இன்சர்ட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு செயின் ஸ்டிச்சு இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். பாருங்கள், இந்த மாதிரி செயின் ஸ்டிச்சு போட்டுக்கணும். இதே போல் ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்குமே நம்ம வந்து ப்ராக்டிஸ் இமேஜ் கொடுத்துருக்குறோம். எப்படி நம்ம வந்து ஒரு ஸ்டிச்சை போடுறது, ஸ்டிச்சை போட்டுட்டு அதே ஸ்டிச்சை மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஒரு கிளாத்தை டிசைன் பண்ணலாம். நீங்கள் இதெல்லாமே வந்து ஒரு பில்லோ கவரில் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தேவையோ எல்லாமே நீங்கள் டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. செயின் ஸ்டிச்சஸை ஃபுல்லாகவும் ஒவ்வொரு வளைவுகள்லையுமே உங்களுக்கு நீட்டாக ஃபினிஷிங் வரணும்னா குட்டி குட்டி செயினாக தான் நீங்கள் போடணும். இதை நீங்கள் வந்து மற்ற ஸ்டிச்சஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த எல்லா ஸ்டிச்சஸும் கூட யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ரெயின்போ ஃபுல்லாகவே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி இந்த ரெண்டு இதுலேயுமே நான் போட்டு ஃபுல்லாக இந்த இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதுலேயும் பக்கத்தில் உள்ளையும் போட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி ஃபினிஷிங் வந்திருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் நமக்கு ஃபினிஷிங் வந்திருக்குது. ஃபுல்லாகவே கலர்ஸ் கொடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் க்ளவுட்ஸ்க்கும் போட்டு செயின் ஸ்டிச்சை போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஒவ்வொரு இடத்துலையுமே பாருங்கள், ஓப்பன் செயின் ஸ்டிச்சு உங்களுக்கு கிளியராக தெரியும். உங்களுக்கு நீங்கள் இதே மாதிரி குட்டி குட்டியாக ஒரே ஈக்குவல் சைஸில் நீங்கள் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொரு கலர்லேயும் blue, violet blue, sky blue, yellow, green, orange, red இந்த மாதிரி நான் கொடுத்துருக்குறேன். இதை வந்து ஒயிட் கலரில் ஃபுல்லாகவே க்ளவுட்ஸ் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாட்டின் ஸ்டிச் கூட நீங்கள் போட்டு ஃபில் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம்தான். இந்த ரெயின்போவை கூட நீங்கள் வந்து சாட்டின் ஸ்டிச்லேயே போட்டு கூட ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நீட்டாக இருக்கும். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் contact number change ஆயிடுச்சு. Contact number 8903637908. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா. Thank you.